Welcome to shorthand Tamizha. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமுக்கு லாஸ்ட் ஒன் வீக் மட்டும்தான் இருக்குது. லாஸ்ட் ஒன் வீக்கில் எப்படி எஃபெக்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணும் அதை பற்றின வீடியோ தான் இது. எக்ஸாமுக்கு ஒன் வீக் மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த லாஸ்ட் ஒன் வீக்கில் நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை தெளிவாக ரிவிஷன் பண்ணிக்கணும். அப்படி நல்லா ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஆல்ரெடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண புக்கு ஸ்பீடில் இருக்கிற வார்த்தைகள் எக்ஸாமில் எழுதக்கூடிய ஒரு அன்னோன் ஸ்பீடில் அந்த வார்த்தைகளை வந்ததுன்னா அங்கே வந்து ஸ்ட்ரோக்கு போடுறதுக்கான டைம் வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. டக்குன்னு அந்த ஸ்ட்ரோக் போடணும் அப்படின்னா அந்த ஒன் வீக்கு நல்லா நீங்கள் எழுதின ஸ்பீடு நல்லா ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா அங்கே அந்த வார்த்தைகள் வந்ததுன்னா டக்குன்னு யோசிக்காமல் ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ரோக்கு போட்டுருவீங்க. நீங்கள் ரிவிஷன் பண்ணாத இருந்தீங்கன்னா அங்கே ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கும் நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த அன்னோன் கொஸ்டினில் கொஞ்சம் ஒமிஷன் பண்ணுற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு சிலர் வந்து புக்கு ஃபுல்லாக கூட நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அல்லது டூ தௌசண்ட் மேலே வந்து ஒரு சிலர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலர் டூ தௌசண்ட் டென்னுக்கு மேலே ஒரு சிலர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் என்ன கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஒரு நாற்பது ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணாலும் நாற்பது ஸ்பீடை தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணவனா அல்லது ஃபெயில் ஆயிடுவேனா, கொஸ்டின் வந்து ஈஸியாக வருமா கஷ்டமாக வருமா, அல்லது ஆடியோ ஏதோ ப்ராப்ளம் வருமா, அந்த மாதிரி ஒரு தாட் வந்து யாருக்குமே எந்த ஒரு செகண்டு கூட யோசிக்கக்கூடாது. நீங்கள் என்ன இந்த லாஸ்ட் ஒன் வீக் திங்க் பண்ணணும்னா எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் வரும், நான் கம்பல்சரி பாஸ் பண்ணிடுவேன், அந்த மைண்ட் செட்டோட மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இல்லை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறது எக்ஸாம் ஈஸியாக வருமா இல்லை கஷ்டமாக வருமா, இல்லை நீங்களே யோசிக்கிறது, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத டைமு தான் வேஸ்ட் ஆகும். அதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பீடு எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வார்த்தைகள் நல்லா ரிவிஷன் பண்ணும், அந்த வார்த்தைகள் நல்லா மெமரி ஆயிரும். எக்ஸாம்பிள் எழுதும்போது நீங்கள் ஃபாஸ்ட்டாக எழுதிடலாம். அதனால தயவுசெய்து யாரும் இந்த எக்ஸாம் ஈஸியாக வருமா கஷ்டமாக வருமா அப்படிங்கிற ஒரு இதுக்கே வராதிங்க. எப்படியும் எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் வரும், நீங்கள் பாஸ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட மட்டும்தான் நீங்கள் அந்த லாஸ்ட் ஒன் வீக் ப்ராக்டிஸ் பண்ணணும். புக்கு ஃபுல்லாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதை இந்த ஒன் வீக்கில் நல்லா ரிவிஷன் பண்ணணும். அதை எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு ஸ்பீடு நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணணும். ஆமாம், ஒரு எக்ஸாமுக்கு இனிஷியல் ஸ்டேஜில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு ஸ்பீடை ஒரு பத்து டைம் பஞ்சு பாஞ்சு டைம் வந்து நாம் எழுதுவோம். இப்போ நாம் ரிவிஷன் ஸ்டேஜ், அதாவது எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷன் ஸ்டேஜில் வந்து இருப்பீங்க. இதுக்கு முன்னாடியே அந்த ஸ்பீடெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் கிளாஸில் டெஸ்ட் எழுதிப்பீங்க, ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த ஒன் வீக்கில் புக்கையே நீங்கள் ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்பீடை ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் காப்பிரைட் பண்ணாவே அந்த ஸ்பீடு உங்களுக்கு நல்லா ரிவிஷன் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பத்து டு பதினஞ்சு ஸ்பீடு நீங்கள் புக்கு ஸ்பீடில் ஒரு நாளைக்கு ஒரு பாஞ்சு ஸ்பீடை காப்பிரைட் பண்ணி ரிவிஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆடியோவில் ஒரு அஞ்சு டு அஞ்சு டு ஆறு ஆடியோ வந்து நீங்கள் எழுதணும். அந்த ஆறு ஆறு ஆடியோவுமே ரேண்டமாக நீங்களாக சூஸ் பண்ணி ஒரு புக்கிலேயே ஒரு அன்னோனாக ஆறு ஆடியோ சூஸ் பண்ணி அதை நீங்கள் எழுதணும். அதில் ஸ்ட்ரோக் எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரோக்கை ரீட் பண்ணணும். அந்த ஆறு ஆடியோ எழுதின ஸ்பீடையுமே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்களே ஏதாவது புக்லேயே ரேண்டமாக ஒரு அன்னோன் ஸ்பீடை சூஸ் பண்ணி டிக்டேஷன் போட்டு அதை எழுதி அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பீடை வந்து கம்பல்சரி டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். இது வந்து நீங்கள் ரெகுலராக டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பீடு நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணாவே போதும். இல்லை நான் ரெகுலராக வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாட்டேன், எனக்கு டைம் இல்லை, ஒர்க் போயிட்டு படிக்கிறேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பீடு வந்து ரிவிஷன் பண்ணணும். அந்த லாஸ்ட் ஒன் வீக்கில் ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பீடு நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு ஸ்பீடு வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருப்பீங்க. இந்த பாஞ்சு ஸ்பீடில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, என்னென்ன வார்த்தைக்கு மிஸ்டேக் வருது, என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக ஒரு நோட்டில் வந்து தனியாக நோட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் எடுத்து இந்த பாஞ்சு டிரான்ஸ்கிரிப்ஷனை ஒரு டைம் செக் பண்ணணும், என்ன மிஸ்டேக் வருது அப்படிங்கிற ஒரு அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் எக்ஸாம் பண்ணும்போது இங்கே வர மிஸ்டேக் வந்து அங்கே பண்ணாத மாதிரி எழுதினாவே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு ஜூனியர் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் கிராம்லாக்ஸு, ஓகேங்களா, அதுக்கப்புறம் சிமிலர் வேர்ட்ஸு, அதுக்கப்புறம் ஹார்ட் வேர்ட்ஸ், இதுக்கு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ஜூனியரில் சீனியரை விட கொஞ்சம் ஹார்ட் வேர்ட்ஸ் அதிகமாக வரும். ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிமிலர் வேர்ட்ஸில் கொஞ்சம் அதிகமாக மிஸ்டேக் வரும். ஓகேங்களா? இப்போ இன்ஃபார்ம், நெவர், எனாஃப் அதெல்லாம் உங்களுக்கு ஒரே மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்ட்ரோக்கில் தான் நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்போது அதிகமாக வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸு மிஸ்டேக் பண்ணுறது இங்கே தான். அதனால நீங்கள் அதுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் வந்து பண்ணணும். இதுக்கு முன்னாடியே அதில் எப்படி ஸ்ட்ரோக் சேஞ்சஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட்ஸ் எழுதியிருந்தாலும் சரி, இல்லை வவ்வல் வச்சு எழுதுறதாலும் சரி, அதை நீங்கள் என்னென்னலாம் பண்ணி எழுதுறீங்களோ அதை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும் இந்த ஒன் வீக்கில். புரிஞ்சுதுங்களா? இதே நீங்கள் சீனியர் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த லாஸ்ட் ஒன் வீக்கில் வந்து சொன்னபடி நீங்கள் டூ தௌசண்ட்க்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஏழு ஸ்பீடு வரைக்கும் ரிவிஷன் பண்ணணும். புக்கு ஸ்பீடில் நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு அல்லது பாஞ்சு ஸ்பீடு வந்து ரிவிஷன் பண்ணால் போதும். நீங்கள் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கிராம்லாக்ஸு, அதுக்கப்புறம் ரிப்பீட்டட் வேர்ட்ஸு, அதுக்கப்புறம் ப்ரேசஸ், இதுக்கு தான் நீங்கள் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? கிராம்லாக்ஸு எதுவும் மிஸ்டேக் பண்ணக்கூடாது, சின்ன சின்ன வார்த்தைகளில் எதுவும் வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது, ப்ரேசஸில் எதுவும் ஒமிஷன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணாவே எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏதாவது ஒரு சில ஹார்ட் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் ஒமிஷன் பண்ணுறீங்க அல்லது டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது மிஸ்டேக் வருதுன்னா ஹார்ட் வேர்ட்ஸில் ஏதாவது ஒரு சில எப்படியும் எக்ஸாம்பிள் நமக்கு புதுசாக தான் ஒரு சில ஹார்ட் வேர்ட்ஸ் வந்து வரும். அப்போது நீங்கள் ஹார்ட் வேர்ட்ஸுக்கு ஏதாவது மிஸ்டேக் வந்தாலும் அதை நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. உங்களோட மெயின் கான்செப்ட் வந்து கிராம்லாக்ஸில் மிஸ்டேக் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் ப்ரேசஸில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுலேயும் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. இப்போ சீனியர் நீங்கள் எழுதும்போது செகண்ட் பேப்பர் எழுதுறீங்க இல்லைங்களா, first paper and second paper சேர்த்து தான் நீங்கள் நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஜூனியரை விட.
உங்களுக்கு ஒரு டென் மிஸ்டேக் வரைக்கும் ஃபஸ்ட்டு பேப்பரில் நீங்கள் உங்களுக்கு அலவன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஜூனியராக இருந்தால் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரைக்கும் எடுக்கணும். இதே நீங்கள் சீனியராக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தாவே பாஸு. அதாவது ஒரு பேப்பருக்கு ஃபஸ்ட்டு பேப்பரில் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் எடுத்துகிட்டு செகண்ட் பேப்பரில் நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்து ரெண்டும் சேர்த்து ஆவரேஜாக நீங்கள் நைன்ட்டி எடுத்தாவே நீங்கள் பாஸு. அப்போது செகண்ட் பேப்பரில் உங்களுக்கு இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பேப்பரில் தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுக்கிறது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். அப்போ தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படின்னா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மிஸ்டேக் வரைக்கும் எடுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மிஸ்டேக்குங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். இதை நீங்கள் எல்லாருமே சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா புக்கு ஸ்பீடெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புக்கு அந்த சின்ன சின்ன கிராமலாக்ஸு சின்ன சின்ன வார்த்தைகளையே அதிகமான மிஸ்டேக் வந்து பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? இந்த ஆஃப் the all the அந்த மாதிரி கிராமலாக்ஸ்லேயே அதிகமான நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறதுனால உங்களுடைய மிஸ்டேக் வந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபது அந்த மாதிரி பார்டர் ரேஞ்சில் போய் நிறைய பேர் ஃபெயில் ஆகுறீங்க. அதை நீங்கள் கம்பல்சரி அவாய்ட் பண்ணணும். இந்த ஒன் வீக்கில் நீங்கள் கிராமலாக்ஸில் எந்த மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதை நோட் பண்ணி அதை என்ன நீங்கள் அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து என்ன நீங்கள் ஷார்ட்கட்ஸ் வச்சுக்கிறீங்களோ, இல்லை நீங்கள் என்ன ஸ்ட்ரோக் வந்து வவல் வச்சு எழுதுறீங்களோ, இல்லை எப்படி சேஞ்சஸ் பண்ணி எழுதுறீங்களோ அதை வந்து இந்த ஒன் வீக்கு நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அந்த கிராம்லாக்ஸு சின்ன சின்ன வார்த்தைகளில் நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக்குமே பண்ணாத மாதிரி எழுதுனாவே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரேசஸில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரேசஸ்ஸு என்ன ஸ்ட்ரோக் ஜாயினிங்கில் எழுதுனீங்களோ, இல்லது நீங்கள் வந்து என்ன ஷார்ட்கட்ஸ் எழுதுனீங்களோ அதை இந்த ஒன் வீக்கில் எல்லாத்தையும் நல்லா ரீகால் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்ட்ரோக்கு நீங்கள் மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ட்ரோக் எல்லாமே எடுத்துறீங்க. அதை எடுத்து டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது தான் அதிகமாக வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பீடு டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ஸ்பீடை அந்த ஸ்ட்ரோக்கை எழுதிட்டு அதை பார்த்து அந்த ஸ்ட்ரோக்கை பார்த்து ரீட் பண்ணிங்கனாவே இந்த ஸ்ட்ரோக்கு நமக்கு போட்ட ஸ்ட்ரோக்கு எடுக்க முடியாத போகுது இல்லைங்களா? அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆயிரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்ட்ரோக்கு நீங்கள் எடுக்க எடுத்து எடுத்து எழு எழுதிட்டீங்க. அந்த ஸ்ட்ரோக்கு என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை எல்லா ஏங்கிலையும் யோசிக்கணும். அந்த வார்த்தை வந்து ஒரு ஹார்ட்வேர்டாக கூட இருக்கலாம், அல்லது கிராம்லாக்காக இருக்கலாம், அல்லது ஒரு பிரேசஸாக இருக்கலாம். ஓகேங்களா? எல்லா ஏங்கிலையும் யோசிக்கணும். ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கணும் இருக்கணும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஹார்ட்வேர்ஸை மட்டுமே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அது ஒரு கிராம்லாக்ஸாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு சிங்கிள் வார்த்தையாக கூட இருக்காது, அது ஒரு பிரேசஸாக கூட இருக்கலாம். நீங்கள் எல்லா ஏங்கிலையுமே அந்த ஸ்ட்ரோக்கை யோசிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரைட்டாக எழுதிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கு மட்டும்தான் அப்படி எழுத வேண்டியதில்லை. ஃபாஸ்ட்டாக எழுதும்போது கர்வ்டு ஸ்ட்ரோக் கூட உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வர ஸ்ட்ரோ சான்சஸ் இருக்குது, அல்லது ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கோட கர்வ்டு ஸ்ட்ரோக்காக மாற சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆங்கிளையுமே நீங்கள் யோசிச்சு அந்த ஸ்ட்ரோக்கை என்னென்ன ரீகால் பண்ணி அதை நீங்கள் கரெக்டாக டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே பண்ணுற நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்ன டைம் வந்து அலாட் பண்ணுறாங்களோ அந்த டைம்லேயும் லாஸ்ட் ஒன் வீக்கில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மார்னிங் வந்து எல்லாருமே நல்லா எஃபெக்டிவாக எழுதிடுவோம். இதே சீனியர்னா உங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பர் எழுதும்போது அந்த த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் எழுதுறீங்களா? இப்போ ஜூனியர்னா உங்களுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒன் வீக்கில் உங்களுக்கு எக்ஸாமில் என்ன டைமில் நடக்குதோ அதே டைமில் ஒரு ஸ்பீடு நீங்கள் டெய்லியும் இங்கே டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். இப்போ சீனியர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மண்டே டு இந்த ஃப்ரைடே ஒரு அஞ்சு நாள் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் எடுத்து ஒரு ஏதாவது ஒரு ஆடியோ வந்து நீங்களே டிக்டேஷன் போட்டு அல்லது ஏதாவது யூடியூப்பில் சர்ச் பண்ணி கூட பாருங்கள். இல்லை நம்ம சேனலில் கூட அன்னோன் ஸ்பீடெல்லாம் இதுக்கப்புறம் உங்களுக்கு வரும். அந்த அந்த டிக்டேஷனை ஒரு த்ரீ ஓ கிளாக் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற என்ன டைமோ அந்த டைமில் நீங்கள் டிக்டேஷன் போட்டு அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஈவினிங்கில் எழுதக்கூடிய ஒரு கெப்ப அங்கே எப்படி எப்படி ஈவினிங் டைமில் நம்ம கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் எல்லாமே நம்ம இங்கேயே பண்ணிடுறோம். நம்ம எக்ஸாமில் எதுவும் புதுசாக பண்ண போகிறதில்ல. இந்த லாஸ்ட் ஒன் வீக் நம்ம எக்ஸாமில் என்ன பண்ணுறோமோ எல்லாமே டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுலேருந்து ஸ்ட்ரோக் ரீட் பண்ணுறது எல்லாமே இங்கேயே பண்ணிடுறோம். அப்போ எக்ஸாமில் நமக்கு எதுவும் ரொம்ப புதுசாக இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த லாஸ்ட் வீக்கில் அன்னோன் வந்து ரொம்ப அதிகமாக எழுத ட்ரை பண்ணாதீங்க. அதாவது ஒன்று ரெண்டு அன்னோன் ஸ்பீடு எழுதுங்க. மற்றபடி புக்கு ஸ்பீடையே நீங்கள் ரேண்டமாக சூஸ் பண்ணி அன்னோனாக எழுதி எழுதி அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ அன்னோன் ஸ்பீடுமே நம்ம சேனலில் வரும், அதை கூட நீங்கள் எழுதி டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னா ஃபெயில் ஆயிடும்னா அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது. கம்பல்சரி நான் பாஸ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த ஒன் வீக் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பீடு வந்து டிக்டேஷன் வந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி அல்லது சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைமிங்கில் வந்து டிக்டேஷன் எழுதுங்க. இது வந்து நீங்கள் அந்த ஃபாஸ்ட்டாக எழுதிட்டு நம்ம எக்ஸாமில் செவன் மினிட்ல எழுதும்போது உங்களுக்கு அது ஸ்லோவாக தெரியும். அதுக்காக மட்டும்தான் எழுதுகிறோம். சிக்ஸ் ஃபார்ட்டி எழுதுனா கூட ஓகே தான். சிக்ஸ் தேர்ட்டி எழுத முடிஞ்சால் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா சிக்ஸ் ஃபார்ட்டியில் டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பீடு டிக்டேஷன் எழுதுங்க. அதை வந்து நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் கூட பண்ண தேவையில்லை. அது ஒன்லி நீங்கள் ஸ்ட்ரோக்கு போட்டு அதை ரீட் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அதில் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி அதில் உங்களுக்கு மிஸ்டேக் அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட் போயிடும். அதனால் அந்த சிக்ஸ் ஃபார்ட்டி அல்லது சிக்ஸ் தேர்ட்டி டிக்டேஷனை வந்து ஒன்லி டிக்டேஷன் எழுதிட்டு ஸ்ட்ரோக்கு மட்டும் ரீட் பண்ணி பார்த்துங்க போதும். அதே மாதிரி லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து டூ தௌசண்ட் டென்னுக்கு மேலே இருக்கிற ஸ்பீடு வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை திரும்ப திரும்ப கேட்டு எழுதி டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து டூ தௌசண்ட் டென்னுக்கு மேலே இருக்கிறத நல்லா ரிவிஷன் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணிடணும் ஒரு டார்கெட் வச்சுக்கிறீங்களோ அந்த டார்கெட் எக்ஸாம்பிளுக்கு பாஞ்சு ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணணும் டார்கெட் வச்சுருந்தீங்கன்னா பாஞ்சையே கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா பிரச்சனை இல்லை. அதை ஓ ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அது பாஞ்சில் பத்து ப்ராக்டிஸ் பண்ணால் கூட அது போதும் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்துடுங்க. லாஸ்ட்டு செவன் டேஸ் வந்து உங்களுக்கு ஒரு திருப்தியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸாம்பிள் போய் எழுதும்பொழுது உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எழுதுவீங்க. எந்த ஒமிஷன் இல்லாத ஒரு சில ஒமிஷன் வந்தாலும் கான்ஃபிடெண்ட்டாக எழுதி எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.